ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அக்கிரமக்காரர்களை நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். தாவீது தன்னுடைய அனுபவத்தில் இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அழுகையின் சத்தத்தை கேட்கிறவரிடத்தில் மாம்சமான யாவரும் வருவார்கள் என்று சங்கீதம் அறுபத்தி ஐந்து ரெண்டிலும் நாம் பார்த்தோம். வேதத்தில் அநேகருடைய வாழ்வில கர்த்தர் அழுகையின் சத்தத்தை அவர் கேட்டிருக்கிறார். சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியவர்கள், ஊழியர்கள், குடும்பங்கள், தேசங்கள் என அநேகர் அழுதார்கள். அழுகையின் சத்தத்தை அவர் கேட்டிருக்கிறார். ஆதியாகமத்தின் புத்தகம் நீங்கள் முப்பதாம் அதிகாரத்துக்கு நீங்கள் போகிற பொழுது அங்கு ஆறு ஏழு வசனங்களிலே ராகேல் எப்படியாய் அவர்கள் சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். ராகேலுடைய வாழ்க்கையிலே குழந்தை பாக்கியங்கள் கிடையாது. யாக்கோபிடத்திலே போய் சொல்லுகிறாள், என் ஆண்டவனே, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, என் சகோதரிக்கோ நாலு பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவள் மகிழ்ச்சியோடு கூட இருக்கிறாள், ஆனந்தத்தோடு கூட இருக்கிறாள், நான் மலடாய் இருக்கிறேனே என்று கேட்ட பொழுது, கர்த்தர் அல்லவா உன் கர்ப்பத்தை அடைத்தார் என்று யாக்கோபு சொல்லுகிறார். அதற்கு பின்பு என் வேலைக்காரியை உமக்கு விவாகம் பண்ணி கொடுக்கிறேன், நீர் அவளோடு கூட குடும்ப ஜீவிதம் நடத்தி எனக்கு ஒரு சந்தானம் வேண்டும் என்று யாக்கோபும் இணைந்து அங்கு ஒரு குடும்ப ஜீவிதம் ஆரம்பிக்கிறார்கள். ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, வேலைக்காரியான பில்காள் குழ கருத்தரித்து குழந்தை பெற்றாள் என்று அறிந்ததான ராகேல் அந்த குழந்தைக்கு தான் என்று சொல்லி பெயர் வைக்கிறார். அந்த தானை குறித்து நம்ம பார்க்கிற பொழுது இங்கு மூன்று காரியங்களை ராகேல் வலியுறுத்தி சொல்லுவார்கள். ஒன்று, கர்த்தரின் வழக்கை தீர்த்தார், கர்த்தரின் சத்தத்தை கேட்டார், எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்தார்.